அனைவருக்கும் ஆர்சியின் அன்பானங்கள் நீ நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது நாட்கள் போகிறோம் வாங்க வீடுக்குள்ள போகலாம் முதல் வினா ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமானவர் யார் ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமானவர் யார் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜெனரல் டயர் இரண்டாவதுனா ஜாலியன் வாலாபாக் படுகொலை எந்த திருநாளில் நடந்தது ஜாலியன் வாலாபாக் படுகொலை எந்த திருநாளில் நடந்தது இதற்கான சிறைய ஆப்ஷன் பி பைசாகி திருநாளில் மூன்றாவதுனா ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக ரவீந்திரநாத் தாகூர் துறந்த பட்டம் எது ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக ரவீந்திரநாத் தாகூர் துறந்த பட்டம் எது இதற்கான சிறைய ஆப்ஷன் டி நைட்ஹூட் பட்டம் நல்லாதினா ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக காந்தியடிகள் துறந்த பட்டம் எது ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக காந்தியடிகள் துறந்த பட்டம் எது இதற்கான சிறைய ஆப்ஷன் சி கைசர் ஹிந்து பட்டம் ஐந்தாவது ஜாலியின் வாலாபாக் படுகொலை தொடர்பாக விசாரிக்க அமைக்கப்பட்ட கமிஷன் எது ஜாலியின் வாலாபாக் படுகொலை தொடர்பாக விசாரிக்க அமைக்கப்பட்ட கமிஷன் எது இதற்கான ஆப்ஷன் ஏ ஹண்டர் கமிஷன் ஆறாவது கிலாபத் இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு கிலாபத் இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு இதற்கான ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது தோற்றுவித்தவர்கள் யார் தோற்றுவித்தவர்கள் யார் இதற்கான சராய ஆப்ஷன் சி இருவரும் முகமது அலி மற்றும் சவுகத் அலி எட்டாவது ஜாலியின் வாலாபாக் படுகொலையை கண்டித்து தொடங்கப்பட்ட இயக்கம் ஜாலியின் வாலாபாக் படுகொலையை தொடர்ந்து கண்டித்து தொடங்கப்பட்ட இயக்கம் இதற்கான சிறையாப்ஸ் ஏன் ஒத்துழையாமை இயக்கம் உன்பாவினா ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு இதற்கான சிறைவடி ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார் இதற்கான சிறைய ஆப்ஷன் சி விஜய ராகவாச்சாரியார் பதினோரானா வரிகுடா இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு வரிகுலா இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு இதற்கான சில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பன்னெண்டாவது மலபாரில் மாப்பிளா கழகம் நடந்த ஆண்டு மலபாரில் மாப்பிளா கழகம் நடந்த ஆண்டு இதற்கான சரி ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்னு பதிமூன்றாவது இளவரசர் இந்தியா வந்து ஆண்டு வேல் இளவரசர் இந்தியா வந்து ஆண்டு இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று பதினாலாவதுனா வேல் சிலவரசர் சென்னை வந்த ஆண்டு வேல் சிலவரசர் சென்னை வந்த ஆண்டு இதற்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினஞ்சாவதுனா சௌரி சௌரா நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு சௌரி சௌரா நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு இதற்கான சில ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி பதினொன்று பதினாறு சௌரி சௌரா எங்கு உள்ளது சௌரி சௌரா எங்கு உள்ளது இதற்கான சில ஆப்ஷன் சி உத்தரப்பிரதேசம் பதினேழு ஆகுனா சௌரி சௌரா நிகழ்வில் எத்தனை காவலர்கள் கொல்லப்பட்டார்கள் சௌரி சௌரா நிகழ்வில் காவலர்கள் கொல்லப்பட்டார்கள் இருபத்தி ரெண்டு பேர் பதினெட்டாவதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொடங்கப்பட்ட ஒத்துழைமை இயக்கத்தை காந்தி கைவிட காரணம் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொடங்கப்பட்ட ஒத்துழைமை இயக்கத்தை காந்தியடிகள் கைவிட காரணம் என்ன இதற்கான சிறைய ஆப்ஷன் டி சௌரி சௌரா சம்பவம் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு சுயராஜ்ய கட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்று இருவதுனா சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தவர்கள் யார் சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தவர்கள் யார் இதற்கான ஆப்ஷன் டி இருவரும் சி ஆர் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு இருபத்தொருனா சுயராஜ்ய கட்சி ஆரம்பிக்கப்பட்ட இடம் எது சுயராஜ்ய கட்சி ஆரம்பிக்கப்பட்ட இடம் எது இதற்கான சி அலிப்பூர் சிறை இருபத்தி ரெண்டு ஆகினா தாஸ் மறைந்த ஆண்டு எது சிஆர் தாஸ் மறைந்த ஆண்டு எது இதற்கான சிறி ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி மூணு தேசபந்து என்று அழைக்கப்படுபவர் யார் தேசபந்து என்று அழைக்கப்படுபவர் யார் இதற்கான ஆப்ஷன் ஏ சி தாஸ் இருபத்தி நாலாவதுனா அலிப்பூர் குண்டுவெடிப்புடன் தொடர்புடையவர் யார் அலிப்பூர் குண்டுவெடிப்புடன் தொடர்புடையவர் யார் இதற்கான செலவழி ஆப்ஷன் டி அரவிந்த் கோஸ் இருனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பம்பாயில் பகிஸ் கிரிட் சபையை தோற்றி யார் இதற்கான ஆப்ஷன் பி அம்பேத்கர் இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அகில பரத் தலித் வர்க்க சபையை தோற்றுத்தவர் யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அகில பரத் தலித் வர்க்க சபையை தோற்றித்தவர் யார் இதற்கான சிறைய சி அம்பேத்கர் இருபத்தி ஏழாவதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பெல்காம் காங்கிரஸ் மாநாட்டு தலைவர் யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பெல்காம் காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார் இதற்கான சரிவழி ஆப்ஷன் ஏ காந்தியடிகள் இருபத்தி காந்தியடிகள் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்த ஒரே மாநாடு எது காந்தியடிகள் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்த ஒரே மாநாடு எது இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பெல்காம் மாநாடு இருபத்தி ஒன்பதுனா சென்னையில் பாரத மாதா சங்கத்தை தோற்றுவித்தவர் யார் சென்னையில் பாரத மாதா சங்கத்தை தோற்றுவித்தவர் யார் இதற்கான நீலகண்ட பிரம்மச்சாரி முப்பதுனா சூரியோதயம் பத்திரிகையின் ஆசிரியர் யார் சூரியோதயம் பத்திரிகையின் ஆசிரியர் யார் இதற்கான சார் ஆப்ஷன் சி நீலகண்ட பிரம்மச்சாரி ஒப்பத்தராஜ்னா சென்னையில் தீவிரவாதிகள் தலைவராக இருந்தவர் யார் சென்னையில் தீவிரவாதிகளின் தலைவராக இருந்தவர் யார் இதற்கான ஆப்ஷன் ஏ வேவேசு ஐயர் முப்பத்தி ரெண்டாவதுனா இந்தியாவில் வெளியான முதல் பத்திரிகை எது இந்தியாவில் வெளியான முதல் பத்திரிகை எது இதற்கான சிறைய ஆப்ஷன் பி பெங்கால் கெசட் முப்பத்தி மூணாவது காந்தியின் சுயசரிதை பெயர் என்ன காந்தியின் சுயசரிதை பெயர் என்ன இதற்கான சரியான ஆப்ஷன் டி சத்திய சோதனை முப்பத்தி நாலாவதுன்னா யங் இந்தியா நவஜீவன் ஹரிகன் நூல்களின் ஆசிரியர் யார் யங் இந்தியா நவஜீவன் ஹரிகன் நூல்களின் ஆசிரியர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ காந்தியடிகள் முப்பத்தி காந்தியின் சுயசரிதை சத்தியசோதனையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் காந்தியின் சுயசரிதையான சத்தியசோதனையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் இதற்கு சரியான ஆப்ஷன் பி மகாதேவ் தேசாய் முப்பத்தாறாவது ஹரிஜன் சேவாக் சங்க அமைப்பை ஏற்படுத்தியவர் யார் இதற்கான சரடி ஆப்ஷன் டி காந்தி முப்பத்தி ஏழாவது சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார் இதற்கான சர்டி ஆப்ஷன் சி ஈவேரா முப்பத்தெட்டாகனா சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு இதற்கான சில வேண்டிய ஆப்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பத்தொன்பது ஆகுனா சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் இதற்கான சரியான ஆப்ஷன் பி செங்கல்பட்டு சுயமலை இயக்கத்தின் முதல் மாநாடு செங்கல்பட்டு நாற்பதாவது இந்தியாவின் நைட்டிங் கேல் யார் இந்தியாவின் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் டி சரோஜினி நாயுடு இந்தியாவின் நைட்டிங் கேல் சரோஜினி நாயுடு நாப்பத்தொராஜ்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் இந்திய பெண் தலைவர் யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் இந்திய பெண் தலைவர் யார் இதற்கான ஆப்ஷன் டி சரோஜினி நாயுடு ரெண்டாவின்னா கோல்டன் த்ரிஷ்கோல்ட் என்ற இந்திய பாடலை பாடியவர் யார் கோல்டன் த்ரிஷ்கோல்ட் என்ற இந்திய பாடலை பாடியவர் யார் இதற்கான சில எட்யா ஆப்ஷன் டி சரோஜினி நாயுடு நாற்பத்தி மூணாவதுனா சைமன் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு சைமன் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு இதற்கான சில ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நாப்பத்தி நாலாவதுனா சைமன் குழுவின் தலைவர் யார் சைமன் குழுவின் தலைவர் யார் இதற்கான பி சர் ஜான் சைமன் நாற்பத்தஞ்சா சைமன் குழுவின் உறுப்பினர்கள் எத்தனை பேர் சைமன் குழுவின் உறுப்பினர்கள் எத்தனை பேர் இதற்கான பேர் நாற்பத்தி சைமன் குழு இந்தியாவில் பம்பாய் வந்த ஆண்டு சைமன் குழு இந்தியாவில் பம்பாய் வந்த ஆண்டு இதற்கான சைட் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி மூணு நாற்பத்தி ஏழாவது சைமன் குழுவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்க காரணம் என்ன சைமன் குழுவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்க காரணம் என்ன எதற்கான சிறைவிட இந்தியர்கள் யாரும் உறுப்பினர்களாக இல்லை நாற்பத்தெட்டாவதுனா பஞ்சாப் சிங்கம் யார் பஞ்சாப் சிங்கம் யார் இதற்கான சிறைய ஆப்ஷன் பி லாலா லஜபதி ராய் நாற்பத்தொம்பதுனா லாலா லஜபதி ராய் உயிரிழக்க காரணம் என்ன லாலா லஜபதி ராய் உயிரிழக்க காரணம் என்ன இதற்கான சிறைய ஆப்ஷன் ஏ சாண்டர் சென்ற போலீஸ் நடத்திய தடியடி கடைசி வினா சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற இடம் சைமன் குழு எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற இடம் இதற்கான சில லாகூர் நண்பர்களே இன்னைக்கு நம்ம இந்தி தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது நாட்கள் பார்த்தோம் நீங்க எவ்வளவு மேலே கம்மியாக சொல்லுங்க நன்றி வணக்கம் நாளை மற்றொரு வழி சந்திப்போம்